அனைவருக்கும் வணக்கம். இந்து சமய அறநிலைத்துறையில் ஜாப் வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்த ஏரியாவில் அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை ஆணையர் அலுவலகத்தில் தான் இந்த ஜாப் வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 6 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா அலுவலக உதவியாளருக்கான ஜாப் வேக்கன்சி தான் இது. ஸோ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்க்கணும், அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டுக்கு வரணும். இந்த வெப்சைட்டோட லிங்கை வந்து நான் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உள்ளே வரலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த hrc.tn.gov.in இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் போயிட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உள்ளே வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான சேலரி அப்படின்னு பார்த்தோம்னா பே ஸ்கேல் 11-1 பிரகாரம் இதுக்கான சேலரி வந்து கொடுக்குறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாயிலிருந்து 58,100 ரூபாய் வரைக்கும் வந்து சேலரி வந்து கொடுக்குறாங்க. இந்த ஜாபுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்துட்டு போஸ்ட் மூலியமாவோ இல்லை டைரெக்டாவோ நீங்கள் வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ண முடியாது. இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அதை நீங்கள் ஃபில் பண்ணி அவங்க கேட்குற தேவையான டாக்குமெண்ட்ஸை அதோட சேர்த்து நீங்கள் வந்துட்டு அனுப்பணும். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துட்டு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்துட்டு போஸ்ட் மூலியமாவோ இல்லைன்னா டைரெக்டாவோ நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். என்ன அட்ரஸ் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஆணையர் இந்து சமய அறநிலைத்துறை, எண் 119, உத்தமர் காந்தி சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை 600034. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் போஸ்ட் மூலியமாவோ டைரெக்டாவோ நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணணும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணுற லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதம், அதாவது மே மாதம் 28ஆம் தேதி வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு சாயங்காலம் 5:45க்குள்ளே நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வர்ற அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப் வேகன்சி வந்து யார் யாருக்கு நாங்கள் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பியூட்டட் விடோ அவங்களுக்கு வந்து மொத்தம் 2 வேகன்சி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரீரியாரிட்டி 1, நான் ப்ரியாரிட்டி அப்படின்றத மொத்தம் 4 வேகன்சி வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதில் 1 ஸ்டார் அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டார் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். இந்த 1 ஸ்டார் அப்படின்னு பார்த்தோம்னா கொரோனாவால் பெற்றவங்களை இழந்தவங்க இந்த ஜாப் வேகன்சிக்கு வந்துட்டு அப்ளை பண்ணுங்க, அவங்களுக்கு ஒரு வேகன்சி வந்து ஒதுக்கியிருக்கோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டபுள் ஸ்டார் அப்படின்னா முதல் தலைமுறை பட்டதாரி யாராவது இருந்தீங்கன்னா அவங்க வந்து இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து இந்த ஒரு வேகன்சி வந்து நாங்கள் வந்து ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தகுதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன தகுதிகள் வேணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்து மதத்தை வந்து பின்பற்றவங்களா இருக்கணும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறவங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் வந்து 8ஆம் கிளாஸ் வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசும் அதிகபட்ச வயசு வந்து பார்த்தீங்கன்னா 32 வயசு வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசிக்கு வந்து 34 வயசு வந்து தாண்டி இருக்கக்கூடாது. எஸ்சி அண்ட் எஸ்டி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 37 வயசு வந்து தாண்டி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் வந்துட்டு என்னென்னலாம் ஜெராக்ஸ் எடுத்து அனுப்பணும் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டை வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட நன்னடத்தை சான்றிதழ், அதாவது குட் கண்டக்ட் சர்டிஃபிகேட் வந்துட்டு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அனுப்பணும். இது வந்து யார்கிட்ட வாங்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்கள் அவங்கக்கிட்ட இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை கல்வியாளராக இருக்கணும், அப்படி இல்லைன்னா பக்கத்துலையும் மக்கள் பிரதிநிதியாக இருக்கணும். இவங்க கிட்ட யார்கிட்டயாவது ஒரு நீங்கள் வந்து நன்னடத்தை சர்டிஃபிகேட்டை வாங்கி ஒரு ஜெராக்ஸ் எடுத்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ கூப்பிடும்போது நீங்கள் வந்து சப்மிட் பண்ண எல்லாமே வந்து ஒரிஜினல்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிடணும் அவங்க வந்து இன்டர்வியூ வைக்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஏதாவது வேலையில் இருந்தீங்கன்னா அங்கே தடையில்லா சான்றிதழ் வாங்கி நீங்கள் வந்துட்டு அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட அனுப்பணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வந்து பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பதிவு பண்ணுக்கான சான்றிதழை வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். ஏன்னா அவங்க கேட்குற எல்லா சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோட ஒரு ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிவிடுங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்லேயே வந்து பாருங்கள் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஒரு பிரிண்ட் எடுத்துட்டு அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து பாருங்கள் ரைட் சைடு ஒரு ஃபோட்டோ ஒட்டி, அதுக்கப்புறம் அவங்க வந்து பெயர், தந்தை பெயர், பாலினம், நிரந்தர முகவரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சல் தொடர்பிற்கான முகவரி, அதாவது உங்களுடைய அட்ரஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் அட்ரஸ் இங்கே வந்து எழுதிருங்க, பிறந்த தேதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனம் மற்றும் வகுப்பு விவரம், அதுக்கப்புறம் மதம், கல்வி, எழுத படிக்க தெரிந்த மொழிகள், உங்களுக்கு வந்து என்னென்ன லாங்குவேஜ் வந்து தெரியுமோ அதை வந்து இந்த இடத்துல வந்து எழுதிடுங்க. நீங்கள் வந்து வேலைவாய்ப்பு பதிவு செஞ்சீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்கன்னா அதுக்கான விவரத்தை வந்து இந்த இடத்துல எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற குறிப்புகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை இந்த இடத்துல ஃபில் பண்ணி உங்களுடைய கையெழுத்தையை போட்டு நீங்கள் வந்து இந்த அட்ரஸ்க்கு வந்து இந்த டேட்டுக்குள்ளே வந்து சப்மிட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் அவங்க வந்து சொல்லியிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.